Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, இது சிவவாக்கிய சித்தர் பற்றிய பதிவு. சித்தர்கள் முக்காலமும் உணர்ந்தவர்கள். சித்தர்களை மனதில் எண்ணி தியானிப்பவர்களுக்கு, நம்பிக்கையுடன் வணங்கி வருபவர்களுக்கு என்றும் நன்மைகளே நடந்தேறும். இக்கட்டான தருணத்தில் மனம் உருகி தியானித்தால் எந்த ரூபத்திலாவது வந்து நம்மை காப்பாற்றுவார்கள். மனித உருவென்றில்லை, எந்த உருவத்திலாவது வருவார்கள். தும்பி வடிவத்தில் கூட வந்திருக்கிறார்கள். எனக்கு பல அனுபவங்கள் உண்டு. இந்த தொடர் பதிவினோடே எனக்கு நேர்ந்த அனுபவங்களையும் நான் சொல்லவிருக்கிறேன். இப்போது சிவவாக்கிய சித்தர் அருளிய மூன்றாவது பாடலுக்குள் செல்வோம். ஆன அஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்துள்ளே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்துள்ளே அகாரமும் மகாரமும், ஆன அஞ்செழுத்துள்ளே அடங்கலாவலுற்றதே. இந்த பாடலின் பொருள், நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரத்தினுள் இந்த அண்டமும் பேரண்டமும் அடங்கியிருக்கிறது. நமச்சிவாய என்ற ஐந்து எழுத்திற்குள் ஆதியில் தோன்றிய சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளும் அமர்ந்திருக்கிறார்கள். நமச்சிவாய என்ற ஐந்து எழுத்திற்குள்ளே அகாரமும் மகாரமும் ஆன உயிரும் மெய்யும் அடங்கியிருக்கிறது. நமச்சிவாய என்ற ஐந்து எழுத்திற்குள் அண்டத்திலும் பேரண்டத்திலும் உள்ள உயிர்கள், பொருட்கள் அனைத்தும் அடங்கிவிட்டது. அண்டமும் பேரண்டமும் சர்வமும் சிவமயம். இந்த பாடல் மூலம் சிவசக்தி ஐக்கியம் அண்டத்திலும் பேரண்டத்திலும் நிறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. நமச்சிவாய என்ற ஐந்து எழுத்துக்களை அண்டமும் பேரண்டமுமாக விளங்குகிறது. பத்மாசுரன் 1008 அண்டங்களை ஆட்சி செய்ததாக கந்தபுராணம் கூறுகிறது. அதில் பூமி ஓர் அண்டம். இதுபோல 1008 அண்டங்கள். இந்த 1008 அண்டங்களுக்கும் அவன் நொடிப்பொழுதில் போய் வர இந்திரஞாலம் என்ற ஒரு விசேஷ ரதத்தினை சிவபெருமான் அவனுக்கு வழங்கியிருந்தார். இந்த ரதத்தில் சென்று அவன் 1008 அண்டங்களையும் ஆட்சி செய்ததாக கந்தபுராண செய்திகள் கூறுகிறது. சித்தர்களின் மெஞ்ஞான பார்வை இன்றைய விஞ்ஞான பார்வையும் விஞ்சி இருக்கின்றது. இன்றைய விஞ்ஞானம் கூறும் பிரபஞ்சம் என்பது அளவிடற்கு அரியது. எங்கே தொடங்குகிறது, எங்கே முடிகிறது என்று அளவிடுவதற்குள் மேலும் அது விரிவடைந்து செல்வதாக விஞ்ஞானம் கூறுகிறது.
இதுவே மெஞ்ஞான பார்வையில் ஆதியந்தம் இல்லா அடிமுடி காணா அண்ணாமலை. இந்த மொத்த பிரபஞ்சத்திற்கும் இறைவன் சிவன். அவருடைய நமச்சிவாய என்ற மந்திரமே எங்கும் நிறைந்துள்ளது. நா ஆகிய மண் சக்தியாக, மா ஆகிய நீர் சக்தியாக, சி ஆகிய நெருப்பு சக்தியாக, ஒளி சக்தியாக, வா ஆகிய வாயு சக்தியாக, காற்று சக்தியாக, யா ஆகிய ஆகாய சக்தியாக அண்டமும் பேரண்டமும் விளங்குகிறது. நேயர்களே, இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.